வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். மட்டன் ஆயில் அறநூறு எம்எல் ஆயில், பட்டை மூணு கிராம், ஏலக்காய் மூணு கிராம், கிராம் மூணு கிராம், பிரியாணி இலை ஒரு அஞ்சு இலை போட்டு, வெங்காயம் ஒன்று இரநூறு போட்டுக்குருவோம். பச்சை மிளகாய் ஒரு முப்பது கிராம், மல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு, புதினா, மிளகாத்தூள் முப்பது கிராம், இஞ்சி முந்நூறு கிராம், பூண்டு நூற்றம்பது கிராம், தக்காளி ஒன்று சரியாக இருக்கும் மூணு கிலோவுக்கு. தயிர் அறநூறு எம்எல், மட்டன் ரெண்டு லெக்கை போட்டுக்குருவோம். இப்படி அரிசிக்கு ஒன்றரை படி தண்ணி ஊற்றுறோம். கறி பாருங்க நம்மளுக்கு அருமையாக. நெய் நூறு எம்எல் ஊற்றிக்கிடுவோம். இல்லை அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க மட்டன் பிரியாணி.
நான் இது பண்ண நீயா சாப்பிடு.
பிரியாணி எல்லாம் பார்த்தோன்னா மட்டன் வந்து பார்த்தோன்னா அப்படியே பூ மாதிரி அருமையாக வந்துருக்குது.